வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வணக்கம். பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசி பெண்ணிற்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். பத்து பொருத்தம் எதுவும் இல்லை. ஒன்பது பொருத்தமும் எதுவும் இல்லை. எட்டு பொருத்தங்கள். மிருகசீரிஷம் மூணு நாலாம் பாதம் மிதுன ராசி, உத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்மராசி, சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் கன்னிராசி, சித்திரை மூணு நாலாம் பாதம் துலாம் ராசி, விசாகம் நாலாம் பாதம் விருச்சிக ராசி, கேட்டை விருச்சிக ராசி, மூலம் தனுசு ராசி, ரேவதி மீன ராசி. ஏழு பொருத்தங்கள். அஸ்வினி மேசராசி, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் மிதுன ராசி, உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் கன்னிராசி, விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் துலாம் ராசி, உத்திராடம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி, அவிட்டம் ஒன்று ரெண்டாம் பாதம் மகர ராசி, அவிட்டம் மூணு நாலாம் பாதம் கும்பராசி, பூரட்டாதி நாலாம் பாதம் மீன ராசி. ஆறு பொருத்தங்கள். திருவாதிரை மிதுன ராசி, ஹஸ்தம் கன்னிராசி, சுவாதி துலாம் ராசி, உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் மகர ராசி, பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் கும்பராசி. பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசி பெண்ணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசி பெண்ணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் ஆறாவது ராசியான ரிஷபமும் எட்டாவது ராசியான கடகமும். நன்றி, வணக்கம்.